6 வாசிங்க.
இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு,
சரி, முன்னாடி எதை பார்த்தா? நடுவுல நிக்கிறத பார்த்தா. இப்ப சொல்லுங்க, நடக்கிறத பார்த்தா. இயேசு நிற்கிறார், இயேசு நடக்கிறார். இந்த ரெண்டு காரியத்தையும் பார்த்தா ஓடி போய் அவர் பக்கத்துல நிக்கணும்னு அவனுக்கு ஆசை வரல, அவர் கூட சேர்ந்து நடக்கணும்னு. புரியுதா உங்களுக்கு? நீங்க வாசிச்சு பாருங்க, 1வது அதிகாரத்துல 37வது வசனத்தை வாசிங்க.
அவர் அப்படி சொன்னதை அவனுடைய சீஷரும் கேட்டு, இயேசு என்றார்.
யோவான் கூட அந்த ரெண்டு பேரும் அவர் கூட என்ன பண்ணிட்டானுங்க, சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சுட்டானுங்க. நம்மால் எங்கதான் இருக்கிறாரு? அங்கேதான் நிற்கிறாரு. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு நிற்கிறார் யாருக்காக? இயேசு நடக்கிறார் யாரோடு? இந்த ரெண்டு கேள்வியை நீங்க மனசுல வச்சுக்கங்க. இயேசு நிற்கிறார் யாருக்காக? இயேசு நடக்கிறார் யாரோடு? சங்கீதம் 34வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதம் 34:19 வாசிங்க.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள்
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும்,
கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் இருந்து அவனை
எல்லாவற்றிலும் இருந்தா நின்றா பாருங்க. நின்று யாருக்காக நிற்கிறாரு? எனக்காக நிற்கிறார். சொல்லுங்க, எனக்காக நிற்கிறார், எனக்காக நிற்கிறார், என்னோடு நிற்கிறார். அல்லேலூயா. இது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. அறியாத அமானுஷ்யங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆச்சரியமான பிரகாசமுள்ள மனக்கண்கள் நமக்கு கிடைத்திருந்தால் நலமாய் இருந்திருக்கும். அல்லேலூயா. எல்லாருக்கும் தெரியலைங்க, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் நிற்கிறாங்க. ஆனா அவளுக்கு நடுவுல ஒருவர் இருக்கிறத யாருக்கு தெரியுது? யோவானுக்கு தெரியுது. அப்படியானால் இவன் எப்ப வர பார்த்தான் சொல்லுங்க? இது வரைக்கும் பார்த்துருக்காங்களா ரெண்டு பேரும்? இது வரைக்கும் இன்னும் பார்த்ததில்லை, ஆனா பார்த்துருக்காங்க. வாசிங்க லூக்கா 1வது அதிகாரம் 41வது வசனத்தை வாசிங்க. லூக்கா 1:41.
எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்டு
எலிசபெத்து மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்டபொழுது
அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று.
அவருடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று.
எலிசபெத் பரிசுத்த ஆவியினால்
எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு.
நிரப்பப்பட்டு
இப்ப நல்லா கவனிங்க, அடுத்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. உரத்த சத்தமாய் ம் ம்
ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது.
ம்
என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எப்படி
இப்ப ஒரு நீங்க அறியாத ஒண்ணு நான் சொல்றேன். மரியாள் யாரு? இன்னும் கல்யாணம் ஆகாத ஒரு சின்ன பிள்ளை. எலிசபெத் யாரு? கல்யாணமாகி வாழ்க்கையை முடிக்கிற ஒரு தருவாயில இருக்கிற ஒரு வயசான கழுவை. இப்ப இந்த மரியாள் யாரை பார்க்க வரா? அந்த அம்மாவை பார்க்க வரா. வந்த உடனே இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க, சொந்தக்காரங்க ரெண்டு பேர் யாரு? சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க நல்லா விசாரிக்கணும். ஆனா சொந்தக்காரங்களை பத்தி இந்த அம்மா திடீர்னு சொல்லுது, என் ஆண்டவருடைய, என் ஆண்டவருடைய. இதுல யார் வயசுல பெரியவங்க? பாட்டியா பேத்தியா? பாட்டி தான். பாட்டி பேத்தியை பார்த்து சொல்லுது, என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில். எப்படி தெரியும்? யார் சொன்னது? காப்ரியல் வந்தாரா? மிகவேல் வந்தாரா? யார் வந்தா? யாருமே வரல. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, யோவான் 6 மாத குழந்தையா தன்னுடைய தாயினுடைய காதுல சொல்றான், அம்மா வந்திருக்கிறது யார் தெரியுமா? வந்திருக்கிறது என் ஆண்டோடைய தாயார், என் ஆண்டோடைய தாயார். இப்ப இந்த ஆண்டோடைய தாயார்னு யோவான் சொன்னதை கேட்ட உடனே தான் இந்த அம்மாவுக்கு தெளிவா புரியுது, வந்திருக்கிறது சாதாரண என்னுடைய சொந்தக்கார பேத்தி அல்ல, இது என்னை ஆண்டவருடைய தாயார் என்று சொல்லி அவன் சொல்றான். இது அமானுஷ்யத்தினுடைய ஒரு உச்சம். இன்னும் ஒண்ணு சொல்றேன், என் ஆண்டவருடைய அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவராகி இயேசுவை இந்த யோவான் எங்க பார்த்தான்? இந்த யோவான் எங்க பார்க்கறான்? மரியாளுடைய வயிற்றுல யாரை பார்க்கறான்? ஆண்டவருடைய வார்த்தை கருவா வந்துருச்சு மரியாளுடைய வயிற்றுல, இன்னும் உருவா வெளியில வரல. ஆனா கருவிலேயே காணக்கூடிய கண்களை யார் பெற்றிருந்தா? இந்த யோவான் பெற்றிருந்தான். உள்ள யார் இருக்கா? உள்ள ஆண்டவர் இருக்கா. கண்டுபிடிச்சிட்டானா? சரி, இன்னொன்னு சொல்றேன். இந்த அம்மா இங்க வரத்துக்கு என்ன காரணம்? காபிரியேல் இங்க சந்திச்சுட்டு திரும்ப யாரை சந்திக்கிறா? மரியால சந்திக்கிறா. எத்தனை மாசம் கழிச்சு சந்திக்கிறா? 6 மாசம் கழிச்சு சந்திக்கிறா. சந்திச்ச உடனே இந்த அம்மா எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்க? ஒரு வாலிப பிள்ளை, திருமணத்துக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாலிப பெண் வீட்டை விட்டு என்ன செய்ய மாட்டாங்க? வெளியில போக மாட்டாங்க. ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும், 1008 கேள்விகளுக்கு நடுவுல இந்த சகோதரியை காபிரியேல் சந்திச்ச அடுத்த செகண்ட் என்ன நடக்குன்னு வாசிச்சு பாருங்க. 1வது அதிகாரம் 39 வசனம் வாசிங்க.
அந்நாட்களிலே மரியாள் எழுந்து மலைநாட்டிலே யூதாவிலுள்ள ஒரு பட்டணத்துக்கு தீவிரமாய் போய்
தீவிரமாய் போய். அப்படின்னா உள்ள வந்தது இயேசுவானவர் சொல்றார், முதல்ல நீ எங்க போ, எனக்காக வந்தவனை நான் பார்க்கணும், எனக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதற்காக அனுப்பப்பட்டவனை நான் என்ன செய்யணும், பார்க்கணும். நேரா போறாங்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. கருவில இருக்கிற இவரையும் பார்க்கிறார், அங்கே இருக்கிற யோவான் இயேசு என்ன செய்யறாரு பார்க்க. ரெண்டு பேரும் பார்த்து கொள்ளும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 41 வசனத்தை வாசிச்சு பாருங்க. 41, 1:41
எலிசபெத்து மரியாளுடைய வார்த்தைகளை கேட்டபொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று.
வெளியில இருக்கிறவங்க துள்ளணுமா, உள்ள இருக்கணும். ஐயோ என் பேத்தி எத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் என்னை பார்க்கறதுக்கு உனக்கு ஞாபகம் வந்துச்சா, இவ்வளோ நாள் எங்க போயிருந்த, என் ஞாபகமே இல்லையா, என்ன திடீர்னு இப்படிதானே பேசியிருக்கணும். ஆனா உள்ள உள்ளதுக்கு ரெண்டும் தனியா என்ன செஞ்சு யோசிச்சு பாருல. இதை பார்த்த உடனே இவனால தாங்க முடியல, உள்ள என்ன செய்யறான், குதிக்கிறான். உள்ள குதிச்ச உடனே சொல்றான், அம்மா நான் ஏன் குதிக்கிறேன்னு உனக்கு தெரியாது, வந்திருக்குது யார் தெரியுமா, வந்திருக்குது ஆண்டவருடைய தாயார். அப்படின்னா ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? ஆண்டவர் அவளுக்கு உள்ள இருக்கிறாரு. இப்ப என்ன பண்றாரு, வந்தவர் என்ன செய்யறாரு தெரியுமா? யோவானுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார்.